ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க, நான் இன்றைக்கி வந்து Amazonலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அது வந்து நம்ம ஃபோனுக்காக வாங்கியிருக்கிறேன். அது என்னன்னு சொல்லி நான் பிரித்து பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? மத்தியானமே வந்துருச்சு. ஆனால் நான் சரி மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பிரித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பிரிக்கவே இல்லை. ரொம்ப நாள் நான் வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்து வாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஆர்டர் போட்டு, நேற்று ஆர்டர் போட்டேன். தம்பி போகும்போது ஆர்டர் போட்டு போனால் இன்றைக்கி வந்துருச்சு. இதனோட ரேட் வந்து 806 ரூபான்னு நினைக்கிறேன்.
மொதல் வெளியேடு, அப்புறம் சொல்லிக்கலாம்.
பேக்கிங்லாம் Amazonல எப்பவுமே நீட்டாக இருக்கும். நான் முக்கால்வாசி Amazonல தான் வாங்குவேன் எதாக இருந்தாலும். நம்மளுக்கு ஆஃபர் போடும்போது வாங்கினா இன்னும் நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும் பொருள்லாம். வெள்ளாக்குட்டி நீங்கள் பார்க்கணுமா?
என்ன எடுக்கிறாங்கன்னு பார்க்குறான்.
சாய்பாபா நல்ல பொருளாக வந்திருக்கணும். நம்ம வாங்குறது எப்பவுமே நல்லா இருக்கணும். பாருங்க, இப்படி தான் பேக் ஆகி வந்திருக்குது பாருங்க.
ம்.
அதாவது ஃபோனோட ஸ்டாண்டு தான் நான் வாங்கியிருக்கிறேன். பாருங்க, உள்ளே இந்த மாதிரி ஒரு சீட் போட்டிருக்காங்க. இது வந்து பில்லா, அது என்னன்னு தெரியல, பில்லு தான் நினைக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இதுக்கு தான் இவ்வளோ பெரிய பெட்டியில் பார்சல் ஆகி வந்திருக்குது. என்ன சாமி என்ன
அதுக்கு சாப்பிட்றதா என்னமோன்னு நினைக்கிறான் அவ. அவ்வளோதான்.
உனக்கு ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டியா? அம்மா
ஃபுட்டு தான் இருக்குதே, அப்புறம் என்ன?
வந்துருச்சுடா.
இது என்ன?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வேறு வந்துருச்சு இடையில. பாருங்க, இப்படி தான் பேக் ஆகி வந்திருக்குது.
ஓ, இந்த ஸ்டாண்டா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனோட ஸ்டாண்டு தான் வந்திருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து அலுமினியத்தினால ஆனதுன்னு சொல்லி போட்டிருந்துச்சு அதுலேயே. ஒரு சில இதில் வந்து இது தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஃபிட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் சார் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து ஃபஸ்ட்டு
வளர்த்தியா எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். குட்டையாக வச்சுக்கலாம், வளர்த்தியாகவும் வச்சுக்கலாம்.
இது வந்து பாருங்கள், இப்போ வந்து சமையல் ரூம்லாம் வைக்கிறதுன்னு இந்த மாதிரி சின்னதாக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கேமரா மாட்டிக்கலாம், மாட்டிட்டு எடுக்கிறது, ஃபோன் இதில் மாட்டி எடுக்கிறது, இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து மேலே கீழேயும் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இது மேலே இப்படி கீழே மேலே, இது வந்து கேமராவை இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணுறதுக்கு இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம்.
இந்த நேப் இருக்குல்லங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்படி 1 2 3 பார்த்தீங்களா, 4,
ஹைட்டுக்கு ஹைட்டாக கீழே இழுத்து விட்றது. 3 ஹைட்டாக வச்சுக்கலாம்.
இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹைட்டு கிடைக்கும்.
ஆள் வளர்த்திக்கு.
சரிங்களா?
ம்.
இதை இப்படி இழுத்து விட்டு அப்போவே லாக் பண்ணிடணும், இல்லைன்னா இது உடஞ்சிரும் சீக்கிரம், ரொம்ப லூஸ் ஆயிரும், நிற்காது. இந்த மாதிரி பண்ணிடணும். அதே மாதிரியே மூணு பக்கமும் எவ்வளோ நம்மளுக்கு ஹைட்டு வேணுமோ அவ்வளோ ஹைட்டு. இது மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வரும்னு காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி காமிக்கிறேன்.
எடுத்தான்.
இதை வந்து எடுத்துகிட்டு இப்படி லாக் பண்ணிக்கணும்.
இன்னும் இதையும்.
கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக யூஸ் பண்ணணும், இல்லைன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி லாக் பண்ணி விட்றணும். எடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ம். உயரமாக வச்சுக்கலாம்.
எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு ஹைட்டு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்குது பாருங்கள். இன்னுமே ஹைட் பண்ணிக்கலாம். எப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல இதை வந்து இப்படி மேலே தூக்குனீங்கன்னா இன்னும் ஹைட் ஆகும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரிஞ்சுதுங்களா? இதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கேமரா வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டு கிடைக்கும். இதனோட விலை வந்து 806 ரூபா தான் Amazonல. வேணுங்கிறவங்க இதே மாதிரி வந்து ஃபோன் ஸ்டாண்டு வேணும்னா இது மாதிரி ட்ரைபேடு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதை காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.